கைஸ், ரீசெண்டா நம்ம சேனல்ல ரிலீஸ் ஆன இஎம்ஐ அடிக்ட் என்ற வீடியோலயே சொல்லியிருப்போம். இந்த வீடியோல ஆசைக்காக எடுக்கிற இஎம்ஐ பத்தி மட்டும்தான் பேசியிருக்கோம். வீடு, நிலம் போன்ற அசட் பில்டிங்ஸ்க்காக எடுக்கிற லோன்ஸை பத்தி பேசலன்னு சொல்லியிருப்போம். அப்ப ஆப்வியஸா ஒரு கொஸ்டின் வரும்ல, வீட்டுக்காக லோன் எடுக்கலாமா வேணாமா? ஏன்னா Neeya Naanaலே என்ன பேசியிருப்பாங்க, இஎம்ஐ மூலமா மட்டும்தான் இங்க பாதி பேர் வீடே வாங்கியிருக்கான், அதனால வீட்டுக்காக லோன் எடுக்கிறது ஒன்றும் பெருசா தப்பு இல்லைன்ற மாதிரி பேசியிருப்பாங்க.
இன்னொரு பக்கத்தை பார்க்குறப்போ ஒரு மிடில் கிளாஸ் நிறைய பேருக்கு ஒரு ஜெனரேஷனே வீடு வாங்க வச்சிருக்கேன் இந்த இஎம்ஐ. அப்போ எப்படி அதை வேணாம்னு சொல்லிட்டு போக முடியும்?
அது உண்மைதான்.
ஆ
வீடு பொறுத்த வரைக்கும் வாங்குறது தப்பு இல்லை. நீங்கள் ஒரு மிடில் கிளாஸ்ல இருக்கிறீங்க, இல்லை ஒரு அப்பர் மிடில் கிளாஸ்ல இருக்கீங்கன்னா கையிலேருந்து பணம் போட்டு வீடு வாங்கவே முடியாது.
ஆ
அது பல லட்சங்கள் ஆகுது. அப்போ நீங்கள் வந்து கடன் வாங்கினா தான் வீடுங்கிறது நிதர்சனமாகணும். இல்லைன்னா அது கனவாக தான் இருக்கும். இந்த கடனை ஈடுகட்டுறதுக்கு வீடுன்னு ஒன்று இருக்கு, சொத்துன்னு ஒன்று இருக்கு.
ஆ குறைஞ்சபட்சம் ஆ ஆ.
உங்களால் கட்டவே முடியாம போயிட்டா கூட அந்த வீடுன்னு ஒன்று இருக்கு. அதை வச்சு நீங்க அந்த கடனை திருப்பி கட்டிக்கலாம். நீங்க ஆபத்துல போய் மாட்டிக்க மாட்டீங்க.
இதே நீங்க ஆன்லைன்ல யூடியூப்ல இருக்க வீடியோஸ்லாம் எடுத்து பாத்தீங்கன்னா, நீங்க சொந்த வீட்டுக்கு ஒரு லோன் போடுறதை விட, இஎம்ஐ கட்டுறதை விட அந்த காசை சேர்த்து இன்வெஸ்ட் பண்ணீங்கன்னா அதை விட பெரிய காசு பார்க்கலான்ற மாதிரி பேசியிருப்பாங்க. அதுக்கு ஒரு பெரிய எக்ஸல் ஷீட்லாம் கூட போட்டு காட்டியிருப்பாங்க. சோ அப்ப நமக்கு டவுட் வருதுல, எது சரி எது தப்புன்னு. இஎம்ஐ கட்டி வீடு வாங்குறது சரியா, இல்ல ரெண்டட் ஹவுஸ்ல இருந்து அந்த இஎம்ஐ காசை இன்வெஸ்ட் பண்றது சரியா? ஏற்கனவே நிறைய ஆன்லைன் வீடியோஸ் இந்த கான்செப்ட்ல இருந்தாலும் அந்த ஆன்லைன் வீடியோலலாம் இல்லாத நிறைய பேராமீட்டர்ஸை சேர்த்து இந்த வீடியோவை உருவாக்கி இருக்கோம். For example, tax saving, rent inflation, property inflation, இந்த மாதிரி நிறைய பேராமீட்டர்ஸை இந்த கால்குலேஷன்ல சேர்த்திருக்கோம். ஸோ இதை பத்தி தெரியாதவங்களுக்கு கொஞ்சமாவது யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நம்புறோம். அண்ட் முக்கியமான விஷயம் என்னன்னா, இந்த வீடியோல நாங்க கிரியேட் பண்ற சினாரியோ எல்லாம் முதல் வீட்டுக்கு மட்டும்தான் பொருந்தும். ஏன்னா ரெண்டாவது வீட்டுக்கு அந்த பேராமீட்டர்ஸ் மாறும். ஸோ உங்களுக்கு இன்னும் ஒரு வீடு கூட இல்லை, உங்க பேர்ல ஒரு சொந்த வீடு கூட இல்லை, நீங்க ஒரு வீட்டை வாங்க பிளான் போடுறீங்க. ஸோ நீங்க லோன் கட்டி வீடு வாங்குறது சரியா, இல்ல அந்த லோன் கட்டுற காசை சேர்த்து வைக்கிறது தான் சரியா, இன்வெஸ்ட் பண்றது தான் சரியா என்பதுதான் டாபிக். எனக்கு தெரிஞ்சு இன்னைக்கு இருக்க இன்ஃபிளேஷன் ரேட்டுக்கு சென்னையில ஒரு நல்ல வீடு நீங்க அவுட்டர்ல கட்டணும்னாலே நிலம் கன்ஸ்ட்ரக்ஷன்லாம் சேர்த்து ஒரு கோடி ஆயிரும். And it depends on the area தான். நீங்க எவ்வளவு ஸ்கொயர் ஃபீட்ல கட்டுறீங்க, எந்த ஏரியால கட்டுறீங்க, எத்தனை ஃப்ளோர் கட்டுறீங்க, உள்ள இன்டீரியர் டெக்கரேஷன்ஸ் என்ன பண்றீங்க, இப்படி நிறைய பேராமீட்டர்ஸை வச்சு தான் ஹவுஸோட ரேட்டே முடிவு பண்ண முடியும். நான் சும்மா நம்ம சினாரியோக்காக நம்ம கட்ட போற வீட்டோட விலை ஒரு கோடின்னு வச்சுக்கிறேன், ஒன் க்ரோர். இப்போ இந்த ஒரு கோடி ரூபாயில நீங்க பதினஞ்சுல இருந்து இருபது பர்சன்ட் ஆவது டவுன் பேமெண்டா கட்டணும். பதினஞ்சு பர்சன்டே டவுன் பேமெண்டா கட்டுறோம்னு வச்சுப்போமே, அப்ப நீங்க பதினஞ்சு லட்சம் ரூபாய் கட்டணும். அண்ட் இங்க இருக்க ஹோம் லோனோட இன்ட்ரெஸ்ட் ரேட்லாம் எயிட் பாயிண்ட் டூ ஃபைவ் பர்சன்ட்ல இருந்து நைன் பர்சன்ட் வரைக்கும் போகுது. சோ அப்ராக்சிமேட்டா நம்ம ஹோம் லோனோட interest rate eight point five பர்சன்ட்னு எடுத்துப்போம். அண்ட் இருபது வருஷத்துக்கு நம்ம ஹோம் லோனோட டென்யூர்னு வச்சுப்போம். இப்போ இந்த வேல்யூஸ்லாம் வச்சு ஹோம் லோனோட இஎம்ஐ கால்குலேட்டர்ல போட்டு பார்ப்போமா? HOME Loan E M I calculator. இந்த ஒரு கோடி ரூபாய் லோன் அமௌண்ட்ல பதினஞ்சு லட்ச ரூபாய் டவுன் பேமெண்ட்ன்றதுனால வெறும் எண்பத்தஞ்சு லட்ச ரூபாய்க்கு மட்டும்தான் இஎம்ஐ கால்குலேட் பண்ணி பார்க்க போறேன். ஸோ லோன் அமௌண்ட் எண்பத்தஞ்சு லட்ச ரூபாய், டென்யூர் இருபது வருஷம் and rate of interest eight point five. E M I calculate பண்ண சொல்லுவோமா? ஸோ இந்த இஎம்ஐ கால்குலேட்டர் படி நீங்க ஒவ்வொரு மாசமும் எழுபத்தி மூணாயிரத்தி எழுநூத்தி அறுபத்தஞ்சு ரூபாய் கட்டணும். அப்படின்னா நீங்க இருபது வருஷத்துல எவ்வளவு பே பண்ணிருப்பீங்கன்னா ஒரு கோடியே எழுபத்தி ஏழு லட்ச ரூபாய் பே பண்ணிருப்பீங்கன்னு இந்த கால்குலேட்டர் சொல்லுது. ஆல்ரெடி நீங்க பதினஞ்சு லட்சம் வேற டவுன் பேமெண்ட் பண்ணிட்டீங்க. சோ அந்த பதினஞ்சு லட்சத்தையும் இந்த அமௌண்ட்டோட சேர்த்துப்போம். ஒரு கோடியே எழுபத்தி ஏழு லட்சமா பிளஸ் பதினஞ்சு லட்சம் ரூபாய். சோ அப்ராக்சிமேட்டா இருபது வருஷத்தோட எண்டுல நீங்க ஒரு கோடியே தொண்ணூத்தி ரெண்டு லட்சம் ரூபாய் உங்க வீட்டுக்காக செலவு பண்ணிருப்பீங்க. இதுல எல்லாரும் என்ன சொல்லுவாங்கன்னா வெறும் இன்ட்ரெஸ்ட் மட்டுமே தொண்ணூத்தி ரெண்டு லட்சம் ரூபாய் பேங்க்காரங்கிட்ட கொடுத்திருக்கீங்க. சோ இந்த காசை வீடு வாங்குறதுக்கு செலவு பண்ணாம அப்படியே இன்வெஸ்ட் பண்ணா டபுள் ஆயிருக்கும், ட்ரிபிள் ஆயிருக்கும்னு சொல்லுவாங்க. இல்ல அதுக்கு மேலேயே கூட ஆயிருக்கும்னு சொல்லுவாங்க. சரி, நீங்க அப்ராக்சிமேட்டா ரெண்டு கோடி ரூபாய் கொடுத்து ஒரு வீட்டை வாங்குனீங்கல்ல, அதோட வேல்யூ இருபது வருஷம் கழிச்சு எவ்வளவு இருக்கும்னு முதல்ல பாத்துருவோமா? எக்கனாமிக் டைம்ஸ்ல வந்த ஒரு ஆர்டிகிளின் படி சென்னையில தான் மிக வேகமா இந்தியால இருக்க மத்த சிட்டிஸ் எல்லாம் கம்பேர் பண்ணும் போது ப்ராப்பர்ட்டிஸோட growth value அதிகமா இருக்காம். Two thousand twenty three to twenty four இயரோட third குவார்டர்ல மட்டும் எயிட் பாயிண்ட் ஃபோர் ஒன் பர்சன்ட்க்கு ரியல் எஸ்டேட்டோட ப்ராப்பர்ட்டி வேல்யூ க்ரோ ஆயிருக்காம். யூஸ்வலா பெருநகரங்கள்ல லாங் டேர்ம்னு பார்க்கும்போது ஒரு ப்ராப்பர்ட்டியோட rate six to eight percent ஆனுவலா grow ஆகும்னு சொல்றாங்க. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நம்ம எந்த இடத்துல அந்த ப்ராப்பர்ட்டியை வாங்குறோன்றதை பொறுத்து தான், இல்ல வீடு கட்டுறோன்றதை பொறுத்து தான் அந்த அப்ரிசியேஷன் எல்லாம் டிசைட் ஆகும். நம்ம ஜென்ரலா நம்மோட சினாரியோக்காக சிக்ஸ் டு எயிட் பர்சன்ட்க்கு நடுவுல ஒரு வேல்யூவை சூஸ் பண்ணிப்போம், செவன் பர்சன்ட் சூஸ் பண்ணிப்போம். இப்போ இந்த ப்ராப்பர்ட்டியை நீங்க இந்த வருஷம் தானே கட்டினீங்க, இல்ல லோன் எடுத்தா அடுத்த வருஷம் கட்டி முடிச்சிருப்பீங்க. அந்த ப்ராப்பர்ட்டியோட டோட்டல் வேல்யூ என்ன? ஒரு கோடி ரூபாய். இப்ப ஏழு பர்சன்ட் இன்ட்ரெஸ்ட் ரேட்ல இருபது வருஷம் கழிச்சு இந்த ப்ராப்பர்ட்டியோட வேல்யூ எவ்வளவு இருக்குன்னு பாப்போமா? ஒரு கோடி இன்ட்ரெஸ்ட் ரேட் ஏழு percent twenty years time period. இருபது வருஷம் கழிச்சு அந்த ப்ராப்பர்ட்டியோட வேல்யூ மூணு கோடியே எண்பத்தாறு லட்சத்தி தொண்ணூத்தாறாயிரத்தி எட்நூத்தி நாற்பத்தஞ்சு ரூபாய் இருக்குமா. அதாவது அப்ராக்சிமேட்டா மூணு கோடியே எண்பத்தி ஏழு லட்சம் ரூபாய். நீங்க அப்ராக்சிமேட்டா ரெண்டு கோடி ரூபாய் செலவு பண்ணி கட்டின வீட்டோட வேல்யூ அப்ராக்சிமேட்டா நாலு கோடி ரூபாய் இருக்கும். இல்ல நீங்க ஹையஸ்ட் இன்ட்ரெஸ்ட் ரேட்டே வைங்களேன், சென்னையில இப்ப இருக்க ஹையஸ்ட் இன்ட்ரெஸ்ட் ரேட்டே வைங்களேன், எயிட் பாயிண்ட் ஃபோர்னு வச்சா எவ்வளவு வருதுன்னு பாப்போமா? எயிட் பாயிண்ட் ஃபோர்னு வச்சா அஞ்சு கோடியே ஒரு லட்சம் ரூபான்னு வருது. சோ நீங்க ரெண்டு கோடி ரூபாய் செலவு பண்ணி கட்டின ஒரு வீட்டோட வேல்யூ அஞ்சு கோடி ரூபாய் இருக்கும். சோ உங்களுக்கு மூணு கோடி ரூபாய் கடைசியில லாபம். இதே காசை நீங்க இன்வெஸ்ட் பண்ணியிருந்தா, மியூச்சுவல் ஃபண்ட்ல போட்டிருந்தா எவ்வளவு வந்திருக்கும்னு பாப்போமா? சோ முதல்ல இந்த டவுன் பேமெண்ட் பதினஞ்சு லட்ச ரூபாவை லம்சம் அமௌண்ட்ல போடணும். ஏன்னா நீங்க முதல்லயே இந்த பதினஞ்சு லட்ச ரூபாய் வச்சிருந்தீங்க. நார்மலா ஒரு மியூச்சுவல் ஃபண்டோட இன்ட்ரெஸ்ட் ரேட் பன்னெண்டு பர்சன்ட்னு சொல்லுவாங்க. சோ பதினஞ்சு லட்ச ரூபாய் அமௌண்ட், இன்ட்ரெஸ்ட் ரேட் பன்னெண்டு பர்சன்ட், டைம் பீரியட் இருபது வருஷம். ஸோ இருபது வருஷத்தோட எண்டில் இந்த பதினஞ்சு லட்ச ரூபாய் ஒரு கோடியே நாற்பத்தி நாலு லட்ச ரூபாவா மாறி இருக்கும். சரி, இப்போ எழுபத்தி மூணாயிரத்தி எழுநூத்தி அறுபத்தஞ்சு ரூபாய் மாசம் மாசம் இஎம்ஐ கட்டுறீங்களே, அதை நம்ம இப்போ சிப்ல போட்டு பார்ப்போமா? ஸோ மாசம் மாசம் எழுபத்தி மூணாயிரத்தி எழுநூத்தி அறுபத்தஞ்சு ரூபாய் கட்டுறோம். பன்னெண்டு பர்சன்ட் இன்ட்ரெஸ்ட் ரேட், அதே தான் இருபது வருஷம். ஸோ இருபது வருஷத்தோட எண்டில் உங்களுக்கு இந்த இஎம்ஐ அமௌண்டால மட்டும் ஆறு கோடியே எழுபத்தெட்டு லட்சத்தி ஐம்பத்தி மூணாயிரத்தி இருநூத்தி எழுபத்தி எட்டு ரூபாய் கிடைச்சிருக்கும். அப்ராக்சிமேட்டா ஆறு கோடியே எண்பது லட்சம் ரூபாய் கிடைச்சிருக்கும். இது ரெண்டுத்தையும் ஆட் பண்ணா என்ன ஆன்சர் வருதுன்னு பார்ப்போமா? ஒரு கோடியே நாற்பத்தி நாலு லட்சத்தி அறுபத்தி ஒன்பதாயிரத்தி நானூத்தி நாற்பது ரூபாய் பிளஸ் ஆறு கோடியே எழுபத்தி எட்டு லட்சத்தி ஐம்பத்தி மூணாயிரத்தி இருநூத்தி எழுபத்தி எட்டு ரூபாய். அப்ராக்சிமேட்டா உங்களுக்கு எட்டு கோடியே இருபது லட்சம் ரூபாய் கிடைச்சிருக்கும். ஸோ அதாவது நீங்க ரெண்டு கோடி ரூபாய் செலவு பண்ணி ஒரு வீட்டை கட்டினீங்கன்னா இருபது வருஷம் கழிச்சு அதோட வேல்யூ அஞ்சு கோடி ரூபாய் இருக்கும். உங்களுக்கு மூணு கோடி ரூபாய் ப்ராஃபிட். அதுக்கு பதிலா நீங்க அதே காசை இஎம்ஐ கட்டுற அதே ஃபார்மேட்ல சிப் பண்ணீங்கன்னா, மியூச்சுவல் ஃபண்ட்ல போட்டீங்கன்னா உங்களுக்கு பன்னெண்டு பர்சன்ட் ரிட்டர்ன்ஸ் வந்துச்சுன்னா உங்க கையில எட்டு கோடியே இருபது லட்சம் ரூபாய் இருக்கும். உங்களுக்கு ஆறு கோடி ரூபாய் ப்ராஃபிட் கிடைக்கும். சோ மூணு கோடி பெருசா ஆறு கோடி பெருசா, எந்த அமௌண்ட் பெருசுன்னு நீங்களே சூஸ் பண்ணிக்கோங்கன்னு சொல்லுவாங்க. இதுதான் யூஸ்வலா எல்லா ஆன்லைன் வீடியோஸ்லயும் இருக்கும். ஆனா அந்த வீடியோஸ்ல எல்லாம் கன்சிடர் பண்ணாத சில பேராமீட்டர்ஸை இப்ப நம்ம பார்க்க போறோம். நீங்க கட்டினது ஒரு வீடுன்றதுனால நீங்க ஏற்கனவே மாசம் மாசம் செலவு பண்ணிட்டு இருந்த வாடகை பணம் மிச்சமாகுமா? சோ அப்ராக்சிமேட்டா உங்க வீட்டோட வாடகை இருபதாயிரம் ரூபான்னு வச்சுப்போம், டுவெண்ட்டி தௌசண்ட் ருபீஸ். இதை தாண்டி வாடகைக்கு விடுற மாதிரி வீடு கட்டி இருந்தீங்கன்னா அதுல இருந்து ஒரு அமௌண்ட் வருமா? ஒரு பத்தாயிரம் ரூபாய் வருதுன்னு வச்சுக்கோங்க. ஏன்னா வீடு அவுட்டர்ல இருக்குன்னு வச்சுக்கோங்க. ஏன்னா வீடு இப்பெல்லாம் அவுட்டர்ல தான் கட்ட முடியும். சோ அப்ராக்சிமேட்டா பத்தாயிரம் ரூபாய் வருதுன்னு வச்சுக்கோங்க. இப்ப நம்ம கிட்ட எக்ஸஸா முப்பதாயிரம் ரூபாய் இருக்கு. அதாவது ஒவ்வொரு மாசமும் நீங்க முப்பதாயிரம் ரூபாய் மிச்சப்படுத்த போறீங்க. சோ இந்த முப்பதாயிரம் ரூபாய் அதே பன்னெண்டு பர்சன்ட் எஸ்ஐபில போட்டா என்ன ஆகுதுன்னு பாப்போமா? இருபது வருஷத்தோட எண்டுல உங்களுக்கு அப்ராக்சிமேட்டா ரெண்டு கோடியே எழுபத்தஞ்சு லட்சம் ரூபாய் இந்த வீட்டோட வருமானத்தை உங்களால இன்வெஸ்ட் பண்றதால மட்டும் உங்க கைக்கு வந்திருக்கும். இன்ஃபேக்ட் உண்மையை சொன்னா இதை விட ஜாஸ்தி அமௌண்ட்டே வந்திருக்கும். ஏன்னா நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இப்ப அந்த வீட்டோட வாடகை வேணா பத்தாயிரம் ரூபான்னு இருக்கலாம். ஆனா வருஷம் போக போக அந்த வாடகையோட ரேட்டும் இன்க்ரீஸ் ஆகும். சோ அந்த காசை நீங்க அப்படியே இன்வெஸ்ட் பண்ணாலே போதும், உங்க கைக்கு மினிமம் ரெண்டே முக்கால் கோடி ரூபாய் வந்துடும் இருபது வருஷத்துல. இதை தாண்டி இன்னொரு ஒரு முக்கியமான விஷயமும் இருக்கு. அது என்னன்னா tax deduction. Section twenty four பிரகாரம் அப் டு ரெண்டு லட்ச ரூபாய் வரைக்கும் நீங்க ஹோம் லோன் போட்டிருந்தீங்கன்னா உங்களோட டாக்ஸ்ல இருந்து டிடெக்ட் பண்ணிட முடியும். சப்போஸ் நீங்களும் உங்களோட ஒய்ஃபும் சேர்ந்து ஹோம் லோன் எடுத்திருந்தீங்கன்னா அவங்களோட சேலரியில இருந்தும் டாக்ஸ் டிடக்ஷன் பண்ணலாம். அவங்களுக்கும் ரெண்டு லட்ச ரூபாய் லிமிட். சோ மொத்தம் நாலு லட்ச ரூபாய் லிமிட். உங்க ரெண்டு பேருக்கும் அந்த லிமிட்டை பூர்த்தி ஆகுற அளவுக்கு சேலரி வந்துச்சுன்னா வருஷம் வருஷம் உங்களால நாலு லட்ச ரூபாய் சேமிக்க முடியும். ஸோ இந்த நாலு லட்சத்தையும் மந்த்லி எஸ்ஐபின்னு இல்லாம ஆனுவல் எஸ்ஐபி போட்டு பார்ப்போமா? ஸோ ஃபோர் லேக்ஸ் இருபது வருஷத்துக்கு இன்வெஸ்ட் பண்றேன், பன்னெண்டு பர்சன்ட் ஆனுவல் எஸ்ஐபி. ஸோ நீங்க வருஷம் வருஷம் டாக்ஸ் சேவிங்ல சேமிக்கிற இந்த நாலு லட்சத்தையும் நீங்க இன்வெஸ்ட் பண்ணீங்கன்னா இருபது வருஷத்தோட இறுதியில உங்க கையில அப்ராக்சிமேட்டா மூணு கோடியே இருபத்தி ரெண்டு லட்ச ரூபாய் இருக்கும். அப்படின்னா என்ன அர்த்தம்? உங்க ஹவுஸோட வேல்யூ இருபது வருஷம் கழிச்சு அஞ்சு கோடி ரூபாய். நீங்க சேவ் பண்ண ரெண்ட், அப்புறம் உங்க வீட்டுல இருந்து வந்த வீட்டு வாடகை, அதெல்லாத்தையும் இன்வெஸ்ட் பண்ணீங்கன்னா உங்களுக்கு ஒரு ரெண்டு கோடியே எழுபத்தஞ்சு லட்ச ரூபாய் வந்திருக்கும். அதை தாண்டி நீங்க பண்ற டாக்ஸ் சேவிங்கையும் இன்வெஸ்ட் பண்ணீங்கன்னா உங்களுக்கு மூணு கோடியே இருபது லட்ச ரூபாய் வந்திருக்கும். இது எல்லாத்தையும் சேர்த்தீங்கன்னா உங்களோட டோட்டல் அசட் அப்ராக்சிமேட்டா லெவன் க்ரோர்ஸ். இது சினாரியோ ஒன் மட்டும்தான். அதாவது அந்த இஎம்ஐ கட்டுற காசு என்கிட்ட இருக்கும், இதை தாண்டி அந்த வீடு சேவ் பண்ற பணத்தையும் ஏர்ன் பண்ற வருமானத்தையும் இன்வெஸ்ட் பண்ணா உங்களுக்கு இவ்வளவு லாபம் கிடைக்கும். சப்போஸ் இந்த எழுபத்தி மூணாயிரம் ரூபாய் இன்ட்ரெஸ்ட் ரேட்டே கட்ட முடியாதவங்களுக்கு தான் இந்த சினாரியோ டூ இருக்கு. உங்களோட இஎம்ஐ எவ்வளோ? எழுபத்தி மூணாயிரம் ரூபாவா? ஆல்ரெடி ரெண்ட் இருபதாயிரம் ரூபாய், அந்த வீடு ஏர்ன் பண்ற வாடகை பத்தாயிரம் ரூபாய். சோ முப்பதாயிரம் ரூபாய் இந்த எழுபத்தி மூணாயிரம் ரூபாயில கழிச்சிட்டீங்கன்னா அப்ராக்சிமேட்டா நாற்பத்தி மூணாயிரம் ரூபாய் மட்டும்தான் நீங்க இஎம்ஐ கட்டுற மாதிரி இருக்கும். அதுலயும் நீங்க நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நல்ல சேலரி வச்சிருந்தீங்கன்னா, ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் சேர்ந்து ஹோம் லோன் எடுத்திருந்தீங்கன்னா வருஷத்துக்கு நாலு லட்சம் ரூபாய் சேவ் பண்ண முடியும். இப்ப இந்த நாலு லட்சம் ரூபாவை பன்னெண்டால டிவைட் பண்ணுங்களேன்.
Four lakhs divide by twelve.
அதாவது ஒரு மாசத்துக்கு முப்பத்தி மூணாயிரம் ரூபாய் சேவ் பண்ணுவீங்க. மிச்சம் இருக்க நாற்பத்தி மூணாயிரம் ரூபாயில முப்பத்தி மூணாயிரம் ரூபாய் போச்சுன்னா பத்தாயிரம் ரூபாய் மட்டும்தான் உங்க வீட்டுக்கு நீங்க ஆக்சுவலா பே பண்ற மாதிரி இருக்கும். பட் இதுக்கு நீங்க நான் ஏற்கனவே சொன்ன சினாரியோஸ் எல்லாம் மீட் பண்ணணும். ஸோ நான் சொல்ல மாட்டேன் இஎம்ஐ பெஸ்டா மியூச்சுவல் ஃபண்ட் பெஸ்டான்லாம், நீங்களே இந்த கால்குலேஷன் போட்டு எது பெஸ்ட்னு யோசிச்சுக்கோங்க. அண்ட் உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சுன்னா டீட்டெயில்டா இதை பத்தி ரிசர்ச் பண்ணி பாருங்க. அண்ட் என்னை பொறுத்த வரைக்கும் என்னோட தனிப்பட்ட ஒப்பீனியன் என்னன்னா, உங்களால மாசம் மாசம் ஐம்பதாயிரம் ரூபாய் சேவ் பண்ண முடியுதா? குறைஞ்சபட்சம் ஐம்பதாயிரம் ரூபாய் சேவ் பண்ண முடியுதா? அண்ட் அடுத்த இருபது வருஷத்துக்கு கண்டிப்பா வேலைக்கு போற பிளான் இருக்கா? அண்ட் கையில ஒரு இருபது லட்ச ரூபாய் டவுன் பேமெண்ட்டுக்கு வச்சிருக்கீங்களா? தாராளமா நீங்க ஹோம் லோனுக்கு போகலாம், பயப்படாமையே போகலாம். இது என்னோட ஒப்பீனியன் மட்டும்தான். ஆனா ஒரு விஷயம், என்னதான் லோன் எடுத்தாலும் குறைஞ்சது ஆறு மாச எக்ஸ்பென்ஸ்க்காவது எமர்ஜென்சி ஃபண்ட் தனியா வச்சுக்கோங்க. அந்த எக்ஸ்பென்சஸ்ல இந்த இஎம்ஐயும் சேர்த்து தான் இருக்கணும். அண்ட் நீங்க ஊருக்கு வெளியே வீடு வாங்கினாலே கொஞ்சம் சில பிரச்சனைகள்லாம் இருக்க தான் செய்யும். உங்களோட டிராவல் எக்ஸ்பென்சஸ் அதிகமாகும், உங்களோட டிராவலிங் டைம் அதிகமாகும், ஈஸியா எதுவும் ஆக்சசபிளா இருக்காது, வீக்கெண்ட்ஸ் என்ஜாய் பண்ணனாலும் ரொம்ப தூரம் போற மாதிரி இருக்கும். ஸோ இந்த மாதிரி வீடு வாங்குறதுலயும் சில ப்ராப்ளம்ஸ்லாம் இருக்கு. ஆனா அதுல நீங்க எதை காம்ப்ரமைஸ் பண்ண விருப்பப்படுறீங்கன்றது தான் கான்செப்ட். ஸோ அவ்வளவுதான் கைஸ், இதுதான் சரி இதுதான் தப்புன்னுலாம் சொல்ல, எனக்கு தெரிஞ்ச கான்செப்ட்ஸ் சின்ன சின்ன கால்குலேஷன்ஸ்லாம் சொல்றேன். ஸோ that நீங்களே உங்களோட சினாரியோக்கு ஏத்த மாதிரி உங்களுக்கு எது சரி எது தப்புன்னு நீங்களே டிசைட் பண்ணிக்கலாம். அட்லீஸ்ட் கொஞ்சம் பேருக்காவது அவங்களுக்கு தெரியாத சில விஷயங்களை கொண்டு போய் சேர்த்திருக்கோம்னு நம்புறோம். கூடிய சீக்கிரமே உங்களை வேற ஒரு வீடியோல வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.